வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஆரோக்கியமான ஒரு சுவையான கோதுமை ஆப்பமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி முட்டை மிளகு மசாலாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது கிரேவியாகவும் வச்சுக்கலாம், பெரட்டல் மாதிரியும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். வாங்க இது ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வேக வச்சு சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பார்க்கையிலே தெரியும் அந்த மிக்சியில் இருந்தது எடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரைக்கையில் உப்பு போடலை, நீங்கள் அரைக்கையிலே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். மாவு வந்து நல்லா நைஸாக அரைப்படணும். அந்த சாதம் தேங்காய் எல்லாமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டுருக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா வரும். நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா ட்ரையாக வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. லைட்டாக படப்படன்னு பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடு ஏற ஆரம்பிக்கையில் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடு லேசாக இருக்கையிலே இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து கறியை போன மாதிரி ஆயிடும். இதில் வந்து 4 முட்டை வேக விட்டு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஜீரா சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றலை, அதிலே உள்ள எண்ணெய் வந்து போதும். பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காய பொடியாக கட் பண்ணதை இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய், இது வந்து நல்லா பெரிய பச்சை மிளகாயாக இருந்ததுனால நான் வந்து 4ஆ கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், இந்த அளவுக்கு பெருசாகவே கட் பண்ணியிருக்காங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா லைட்டாக கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி மிக்சியில் வந்து அடித்து வச்சுருக்கேன். இது வந்து சும்மா லைட்டாக அந்த கிரேவி வர்றதுக்காக தான். அதனால் தக்காளி ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா இல்லை கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. மசாலாவும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து திக்னஸ்க்காக மட்டும்தான் அந்த தண்ணி. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வத்த விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பம் தான் செய்கிறேன். அதனால் கிரேவி வந்து கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். இல்லைன்னா ட்ரையாக வச்சுக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் தூவிட்டு அப்படியே சிம்மரில் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், நல்லா திக்காகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து அருமையான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Pepper gravy. இதில் வந்து உங்களுக்கு பெப்பர் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா பெப்பரோட அளவு வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. இது கூடவே எக்ஸ்ட்ரா நம்ம அந்த கடைகளில் கிடைக்கிற முட்டை மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொடி கிடைச்சா கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் மேலாப்பில் அப்படியே தூவி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அமர்த்திடலாம்.
இப்போ நம்மளோட கோதுமை ஆப்பமாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா பபுள்ஸ்லாம் நல்லா அதிகமாக சூப்பராக இருக்குது. நம்ம ஆப்பக்கடாயை வச்சு ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு ஆப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்படி எடுத்துடலாம். கொஞ்சம் ஓரம்னா அந்த மாதிரி தான் இருக்கும், மெதுவாக எடுத்து விடுங்க. இப்போ நமக்கு அருமையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் சோடா உப்பு போட்டு தான் போட்டிருக்கேன். சோடா உப்பு போட்டால் தான் நல்லா வருது. அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். சோடா உப்பு போட்டு கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த பபிள்ஸ் வந்து பொங்கி வரும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த பபிள்ஸோடு எடுத்து கலக்கக்கூடாது. கலக்காமல் அப்படியே மேலாப்பில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா ஓட்டை ஓட்டையாக சூப்பராக வரும். சோடா உப்பு போட பிடிக்கலைன்னா விட்டுறலாம். ரொம்பவும் ஹையில் இருக்கக்கூடாது, ரொம்பவும் மீடியத்தில் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக தீ இருக்கணும். இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சோடா உப்பு போடாமல் ஊற்றுனேன், இந்த மாதிரி தான் வந்துச்சு. சோடா உப்பு ஊற்றுனதுக்கப்புறம் அதாவது சோடா உப்பு போட்டு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அழகாக வந்துச்சு. அதனால் உங்களோட விருப்பம் தான், வேணும்னா நீங்கள் போட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவதாக ஊற்றுனது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுவும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நம்ம அரிசி ஆப்பம் மாதிரி ரொம்ப அந்தளவுக்கு கிறிஸ்பியாக வராது. ரெண்டாவது ஊற்றின ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான பெப்பர் கிரேவி, அதாவது முட்டை போட்டு ஒரு பெப்பர் கிரேவி. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பத்துக்கு இது வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.